அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஒரு பிஎஃப் பற்றிய முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். பிஎஃப் வட்டி எப்போது வரவு வைக்கப்படும்? ஊழியர்கள் காத்திருப்பு. இந்த ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி நடந்த கூட்டத்தில் பிஎஃப் மீதான வட்டி விகிதத்தை 8.25ஆக உயர்த்தியுள்ளது. முந்தைய ஆண்டில் 8.15% உயர்த்திய நிலையில் இந்த ஆண்டு 8.25% உயர்த்தியுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளை ஒப்பிடுகையில் இந்த முறை 8.25% வட்டி விகிதத்தை உயர்த்தியுள்ளது. மேலும் 2023-24 நிதியாண்டிற்கான வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டித் தொகை எப்போது கிடைக்கும் என எக்ஸ் தளத்தில் பயனர் ஒருவர் பிஎஃப் இடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஓய்வூதிய நிதி அமைப்பு, செயல்முறை நடைபெற்று வருவதாகவும் ஊழியர்களுக்கு இ.பி.எஃப் வட்டி விரைவில் அவர்களின் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்றும் பதிலளித்துள்ளது.